அதான் பல மாநிலங்களில் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க பீகார் மாநிலத்தில் என்ன நடந்திருக்குங்கிறத நீங்களே பத்திரிகை நண்பர் நீங்களே வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறீங்க இன்றைக்கி அனைத்து கட்சி கூட்டத்தை வந்து நம்முடைய முதலமைச்சர் தலைமையில் இன்றைக்கி கூட இருக்கின்றது அதில் அனைத்து கட்சி தலைவருடைய கருத்துக்களையும் முதலமைச்சர் கேட்டு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுவார் குறிப்பாக அதான் எங்கெங்கே தேர்தல் நடக்குதோ அதெல்லாம் வந்து அவங்களுக்கு அதாவது ஒன்றிய பாஜக அரசுக்கு எது எது சாதகமாக இருக்கோ அது மட்டும் வச்சுக்கிட்டு அவங்களுக்கு பாதகமாக இருக்கக்கூடிய வாக்குகளை எல்லாம் நீக்குகின்ற அந்த பணிகளை வெளிப்படையாகவே அவங்க ஈடுபட்டுருக்காங்க இதற்கு நம்ம எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறோம் தொடர்ந்து அவங்க தமிழ்நாட்டில் அவங்களுக்கு இந்த வெல்லுவதற்கான அந்த வாய்ப்பு கடந்த பல வருடங்களாக பாஜகவுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை மக்கள் அந்த வாய்ப்பு அவங்களுக்கு கொடுக்கறதில்ல எனவே இதில் எப்படியாவது அந்த இதைய பயன்படுத்தியாவது அவங்க வெற்றி பெறணும் அப்படின்னு முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க நான் அதுதான் எங்களுடைய கருத்து இதுக்கு வந்து நான் எப்படிங்க கருத்து சொல்ல முடியும் அது அவங்க இயக்கம் அது அவங்களுடைய பொதுச் செயலர் நான் என்னன்னு சொல்லியிருக்கிறேன் எதிர்கட்சித் தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி பழனிசாமி அவர்கள்தான் தான் இதுக்கு தான் சொன்னேன் நான் அவர் தான் இன்றைக்குமே நிரந்தர பொதுச் செயலர் தான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு இதுதான் நான் சொன்னது தான் காரணம் அது செய்தி தொலைக்காட்சிகளில் எந்த செய்திகள் வந்தாலும் சோஷியல் மீடியால எந்த செய்திகள் இருந்தாலும் இல்லை தொடர்ந்து இப்போ ஆரம்பிக்கல நாங்கள் கடந்த ஒரு நான்கு மாதங்களாகவே நான்கு மாதங்களுக்கு முன்பே முதலமைச்சர் தலைமையிலே வந்து அனைத்து அதிகாரிகள் மக்கள் பிரதிநிதிகள் மேயர் துணை மேயர் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரையும் வரவிச்சு ஒரு கண்டினியூஸாக இது மீட்டிங்ஸ் நடத்திட்டுருக்கோம் இந்த இந்த வருஷம் கிடையாது கிடையாது இப்போ ஒரு கடந்த மூன்று நான்கு ஆண்டுகளாகவே இதை நாங்கள் வந்து முதலமைச்சர் வந்து இதை வந்து வலியுறுத்திட்டு இருக்காரு இந்த வருஷம் நிறைய ப்ரிப்பரேஷன் பண்ணியிருக்கோம் ரெண்டு மூன்று நாள் நல்லா மழை பெஞ்சது இப்போ விட்டுருக்கு இந்த ரோட் பேட்ச் ஒர்க்ஸ்லாம் வந்து இப்போ மழை விட்டதுனால இந்த கடந்த மூன்று நாட்களாக எல்லா இடத்துலையும் வேகமாக போயிட்டுருக்கு மற்றபடி டபிள்யூஆர்டி ஒர்க்ஸு அப்புறம் வந்து இவங்க நகராட்சியுடைய ஒர்க்ஸு கார்ப்பரேஷனுடைய ஒர்க்ஸு எல்லாமே களத்தில் பார்க்கும்போது எனக்கு நல்லா சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க இன்னும் மக்கள் அதிகமாக எதிர்பார்க்குறாங்க எங்கே போனாலும் இந்த ஒரு ஒரு பிரச்சனையை சுட்டி காட்டுறாங்க அந்தந்த பிரச்சனையை அங்கங்கே எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ செஞ்சு கொடுக்குறோம் இன்னும் அடுத்து ஒரு வாரத்துக்கு மழை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்குது வானிலை மையம் சொல்லியிருக்காங்க இப்போ எங்கள் ப எங்கள் சைட்லேருந்து அரசு சைட்லேருந்து அனைத்து ஒர்க்களும் சிறப்பாக இருக்கிறோம் பொதுமக்களும் அவங்களுடைய ஆலோசனை சொல்லுமா கேட்டுக்கொள்கிறேன் சம்பந்தப்பட்ட அமைச்சரான நேரு அவர்கள் தெளிவாக பதில் இந்த குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க இதை நாங்கள் சட்டப்படி சந்திக்க தயாராக இருக்கின்றோம் இதுக்கு முதலமைச்சர்கள் தெளிவாக பதில் சொல்லியிருக்காங்க நானும் இதுக்கு என்ன தெளிவாக பேட்டி கொடுத்துருக்குறேன் இதுக்கு உண்மையாக யார் பேட்டி கொடுக்கணுமோ இன்னும் நீங்கள் அவரை பேட்டி எடுக்க முயற்சி எடுக்கலையா இல்லை பேட்டி கொடுக்க விரும்பலையா அப்படின்னு எனக்கு தெரியல இன்னும் சிபிஐ என்கொயரி போட்டு போட்டிருக்கிறாங்க நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கிறாங்க அதனால் அதுக்கு நான் கருத்து சொல்ல விரும்பவில்லை இன்னொன்று அவர் திரு அஜித் சருடைய பேட்டியை நான் முழுசாக இன்னும் பார்க்கல கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தேன் முழுசாக இன்னும் பார்க்கல அதனால அதுக்கு கருத்து ஒரு விரும்பவில்லை அது சொன்னது அவருடைய சொந்த கருத்து அதை எது எந்த கருத்தாலும் அது பாராட்டத்தக்கது தான்